இந்த ஸ்டூல் எவ்வளவு நூத்தி ஐம்பத்தி இது நூத்தி ஐம்பது நூத்தி இந்த பக்கெட் இது நூத்தி ஐம்பது மூணுமா இல்ல ஒண்ணு நூத்தி ஐம்பது ஒண்ணு எது எடுத்தாலும் அது மட்டும் இல்ல இங்க இருக்கிற எது எடுத்தாலும் நூத்தி தான் இன்னும் என்னென்ன இருக்கு இன்னும் நிறைய இருக்கு உள்ள வாங்க காமிக்கிறேன் இந்த செல்ஃபி ஸ்டிக் ஐம்பத்தி ஒன்பது ரூபா இந்த வெயிட் மிஷின் இந்த மெகா பிரஷ் ரோப் கிளிப்ஸ் கலர் கிளிப்ஸ் ஹேங்கர்ஸ் இந்த ஃபேன் பாருங்க இது நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரூபா வால் ஸ்டிக்கர்ஸ் வாட்டர் கேன் ஸ்டீல் வாட்டர் கேன் இந்த ஹெட்செட்டு நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ரூபா டூல்ஸ் ஹேமர்ஸ் எல்லா டூல்ஸுமே இருக்குது ஹார்ட்வேர்ஸ் கூலி கத்தி பாருங்கள் இதெல்லாம் ஒன் ஃபிஃப்டி நைன் ஊட்டு சாவி கிளாக்ஸ் பிக்சர்ஸ் பெரிய பெரிய படங்கள் மிரர்ஸ் பீங்கான் ஜாடிகள் மென்ஸ் ட்ராக்ஸ் இந்த டீஷர்ட்ஸ் ஃபுல் அண்ட் ஸோ மென்ஸ் ஷார்ட்ஸு குழந்தைகளுக்கான ரெடிமேட் பெண் குழந்தைகளுக்கான ரெடிமேட் லேடிஸ்க்கான ட்ராக்ஸு பேண்ட்டு எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் நைட்டிகள் டாப்ஸ் இதெல்லாம் ஒன் பிப்டி நைன் தான் டைனிங் டேபிள் மேட் பெட் ஸ்பிரட்ஸு கிச்சன் மேட் தர்கிட்ட டோர் ஸ்கிரீன் பெட்ஷீட்ஸ் எது எடுத்தாலும் நூற்றி ஐம்பத்தி ஒன்பது இது ஒரு கல்யாண தான் போட்டிருக்காங்க இந்த கல்யாண மண்டபம் அப்படின்னா மதுரை கணேஷ் ஆர்ட்லாப்ஸ் இருக்குது அது பக்கத்தில் செல்லம் சரஸ்வதி இருக்கும் அது கொஞ்சம் தூரம் தள்ளி வந்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை சிட்டி சென்டர் இருக்கு அதுக்கு ஆப்போசிட்ல அந்த பெட்ரோல் பங்க் இருக்கும் அது பக்கத்து சந்தில் அப்படியே நீங்கள் உள்ள நினைஞ்சு வந்தீங்கன்னா ஓபி திருமண மண்டபம் இங்கே தான் வந்து இருக்குங்க இந்த லொக்கேஷனுக்கான லாஸ்ட் டேட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த நம்பர் வந்து கால் பண்ணிவிட்டு செக் பண்ணிவிட்டு போங்க